நாடு முழுவதும் ஆட்டிறைச்சியின் பெயரால், மாடுகளின் பெயரால் இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்படுகிற நிகழ்வு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நரேந்திர மோடி இதை கண்டித்து பேசியது வெறும் வாய்ஜாலமே தவிர, அவர் பேசிய இரண்டு மணி நேரத்திலேயே ஜார்க்கண்டில் இரண்டு முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்படுகிற போக்கு தொடர் கதையாகி கொண்டிருக்கிறது. தமிழகம், கேரளா போன்ற மாநிலங்கள் திராவிட இயக்க கொள்கைகளால், இடதுசாரி கொள்கைகளால் அவர்கள் பண்படுத்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் இங்கே அந்த அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களில் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல், உயிர் பாதுகாப்பற்ற சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எனவே பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களில் முஸ்லிம்கள் ஆயுதம் வைத்துக் கொள்வதற்கு, தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசுகள் அனுமதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். பேரறிவாளன் உட்பட ஏழு தமிழர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பது தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்தமான மக்களுடைய எதிர்பார்ப்பு. தமிழக சட்டமன்றத்தில் அதற்காக ஒருமித்த குரலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துவதோடு, எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழகத்தினுடைய சிறைகளில் இருக்கிற பத்தாண்டு காலம் தண்டனை அனுபவித்த ஆயுள் சிறை கைதிகளை, அனைத்து மதங்களையும் சார்ந்த கைதிகளை கருணை அடிப்படையில், நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். முன்னேற்ற கழகம் அதனுடைய மூன்று அணிகளும் பாரதிய ஜனதா வேட்பாளரை ஆதரிப்பது என்பது தமிழக மக்கள் இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிமுகவை சின்ன பின்னப்படுத்திய, அதிமுகவுடைய கட்சி சின்னத்தை முடக்கிய, அதிமுக அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவு கொடுத்தால், பாரதிய ஜனதா வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்களித்தால் பொதுமக்கள் மாத்திரமல்ல, தமிழக மக்கள் மாத்திரமல்ல, அதிமுக தொண்டர்கள் கூட இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.